காயத்ரி மந்திரத்தை எடுத்து கூறி உலகத்தை செத்தவனை உயிரோட கொண்டு வரக்கு காரணமா இருந்தவன் நாரதர்ரா. நான் நிரூபிப்பேன்ல.
நான் இந்த உலகத்துல பல குடும்பத்தை வாழ வச்சு பெருமை சேர்த்திருக்கையா.
எங்க கிழிச்ச?
ராமசாமி பொண்டாட்டிய முனிசாமி கூட்டிட்டு போயிட்டேன், உனக்கு தெரியுமா? ராமசாமி பொண்டாட்டிய முனிசாமி கூட்டிட்டு போயிட்டேன், உனக்கு தெரியுமா? மக்களை நான் விறுவிறுன்னு போனேன். இங்க வாடா எடுவட்டவள முனியசாமி, அவனுக்கு 3 பிள்ளைகடா, நீ வாட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டுனா 3 பிள்ளையும் பொண்டாட்டியும் வச்சுக்கிட்டு அவன் சோத்துக்கு என்னடா பண்ணுவேன், நீ நாசுக்கு அந்த பொம்பளைய வச்சுக்கிடா அப்படின்ட்டு அங்க பெருமை சேர்க்கலையா? அங்க பெருமை சேர்த்தவன்.
கலைமகள் அலைமகள் மலைமகள் சொல்லக்கூடிய முப்பெரும் தேவியிடத்திலே ஒரு இரும்பு கடலை கொடுத்தேன், பொறிச்சு கொடுக்க முடியல. பூலோகத்தில் அனுசுயா தேவியிடம் கொடுத்து பொறித்து கொடுத்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்? பூமியில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்மணிகளும் பதிவிரதா சிரோன்மணி என்பதை எடுத்து காட்டுவதற்காக அங்கே பெருமையை சேர்த்து வந்தார்.
பாண்டி தங்கச்சி சுரேஷ் கூட்டி போயிட்டேன், மேலூருக்கு கீழூருக்கு வெட்டு குத்து. இவன் 150 பேர் அறுபது வரேன், அது 50 பேர் welcome போட வரேன். விறுவிறுன்னு இடையில போனேன், இம்பாட்டா அப்படின்னு. இந்த பிள்ளை எம்ஏ படிச்சிருக்கு, இவன் பிகாம் படிச்சிருக்கேன், ரெண்டு பேரும் சேர்த்து வைங்கிற அந்த அரசாங்கம் புழு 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 வேலை கொடுத்துரு அப்படின்ட்டு அந்த ரெண்டு பேரும் ஒண்ணும் சேர்த்து வைக்கலையா? அங்க பெருமை சேர்த்து வைக்க.
மார்க்கண்டேயன் 16 வயதில் இறக்க வேண்டும் என்று விதி, அதை என்றும் 16 வயதாக ஆக்குவதற்கு காரணமாக அந்த நாரதரா.
இப்படி பல பெருமையை விடிய விடிய பேசிக்கிட்டே போவையா?
எங்கடா கிழிச்சடியே?
சொல்லவா?
என்ன கிழிச்சடியே?
சொல்ல வேண்டி.
இங்க பாருங்களேன், ஈரேழு 14 உலகம் சென்று பெருமையை சேர்த்து வந்த நாரதரியா.
நீ என்ன ஈரேழு 14 சென்று பெருமை சேர்த்தாய், 38 மாவட்டத்தை சுத்தி பெருமை சேர்த்தவங்க இந்த நாரதரியா.
பூலோகம், பூலோகம், மகாலோகம், தபலோகம், சத்தியலோகம், சோலோகம், தன்னலோகம், அத்தலம், வித்தலம், சுத்தலம், தராதரம், அத்தாதரம், மகாதலம், பாதாளம், ஈரேழு 14 உலகம் சென்று பெருமையை சேர்த்து வந்த நாரதரியா.
38 மாவட்டத்தை சுத்தி பெருமை சேர்த்தவன் இந்த நாரதரியா. சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், மதுரை மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், திருச்சி மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், இத்தனை மாவட்டத்தை சுத்தி பெருமை சேர்த்தவன் இந்த நாரதரியா.
18 புறாங்குள்ளிருந்து பெருமையை சேர்த்து
பொய் 19 புராணத்தில் பெருமை பொய் ஒத்துக்க மாட்டேன். பொய் 19 19 19 19 நீ பொய் சொல்ற.
புராண 18 தாண்டா.
19 19 19 19 கொலகார பய தெய்வம் மாரியத்த கண்ணை கெடுத்த விடும்.
டேய், புராண 18 தாண்டா. பொய் சொல்லாதடா.
10 19.
டேய், நான் உண்மையை சொல்றேன், எனக்கு என்ன?
நான் என்ன பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? நானும் உண்மையத்தை சொல்றேன். 19.
சரி, நீ 19 இல்ல 19 ரூபா சொல்ற,
எதுக்கு உன்னோட ஒரு புராணம் கூட படிச்ச அந்த திமிரு தெனாவட்டு எனக்கு இருக்கு. 18, நான் 19, நான் 19 நிரூபிப்பேன்.
நான் 18 நிரூபிக்கிறேன். சொல்லு.
உன்னோட ஒரு புராணம் கூட
மச்சம் குருமராக வாமன பிரணவ வைணவ சைவ லிங்கம் வைடிகம் நாரதம் காரதம் வர்த்தம் கருதம் மார்க்கனை ஆக்கினை பிரம்மாண்டம் பத்துவன் சொல்லக்கூடிய மொத்தம் 18 புராணம் யா நான் நிரூபிச்சிருக்கேன். மக்கள் மத்தியில சாமி முன்னால நான் 18 நிரூபிச்சல, நீ 19 புராணம் சொன்னீல, இதே சாமி முன்னால மக்கள் மத்தியில் நிரூபிச்சு காட்டுறா. என்னடா முக்குற?
ஏன்
ஏன் புராணத்தை சொல்லு.
எதுக்கு நீ சொல்ற முந்திரி கொட்டை மாதிரி நான் சொல்லுவில்ல?
டேய், நீ தானே என்னை சொல்ல சொன்ன.
என்னைய அதுக்குன்னு நான் கிணத்துல வந்து சாக சொன்ன சாவியா?
சரிப்பா, நான் தெரியாம சொல்லிட்டேன்.
என்ன தெரியாம சொல்லிட்டேன்? தெரியாம செத்து போயிட்டா யமதர்மன் உசுரை புடிச்சிட்டு போயிருவான்ல. மறுபடியும் தெரியாம செத்துட்டேன் விடுப்பா அப்படின்னா.